இப்போ நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒன்று பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? F of x equal x power two by three என்ற சார்பிற்கு ஓரியல்பு இடைவெளிகளை கணக்கிட்டு அதிலிருந்து இடம் சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்னு ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இப்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸை வந்து நம்ம ஒரு தடவை வ வகையீடு செஞ்சு ஜீரோவுக்கு சமப்படுத்த போகிறோம். சம சமப்படுத்தினதுக்கப்புறம் நம்மளை அறுதி மதிப்புன்னு கேட்டிருக்கலாம். அப்போது என்ன பண்ணணும்? நம்ம இடம் சார்ந்த பெரும மதிப்பும் இடம் சார்ந்த சிறும மதிப்பும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பார்க்கலாமா? பாருங்க, இப்போ கொஷனில் கொடுத்துருக்க சார்பு எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும் போது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வருமா? ஈக்குவல். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். முதல்ல அடுக்க முன்ன கொண்டு எழுதுவோமா? இப்போ ரெண்டு பை மூணு இன்ட்டு எக்ஸு. அப்போ என்ன பண்ணுவோம்? ரெண்டு பை மூணுலேருந்து மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு பை மூணு அப்படியே வந்துடும். எக்ஸின் அடுக்கு என்ன இருக்குது? ரெண்டு பை மூணு மைனஸ் ஒன்று இருக்கா? இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? கீழே மேல்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, இங்கே இருக்க மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு டிவைட் பை மூணு இன்ட்டு ஒன்று மூணு. கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று, கீழே இருக்க அந்த மூணு அப்படியே வந்துடும். இப்போது ரெண்டு பை மூணு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் ஒன்று பை மூணு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று பை மூணாக இருக்குது. இது ப்ளஸ்ஸாக மாற்றலாமா? இப்போ என்ன பண்ணலாம்? இது இங்கே பெருக்கல்ல இருக்குது மேலே. இப்போ இப்போ பெருக்கல் இருக்கிற டேர்மை வகுத்தலில் கொண்டு வரும்போது நமக்கு இந்த மைனஸ் ரிமூவ் ஆகிடுமா? அப்போ நமக்கு என்ன வரும்? ரெண்டு மேலே பெருக்கல் அப்படியே இருக்கும், கீழே மூணு இன்ட்டு ஏன்னா மூணு வகுத்தில் தான் இருக்குது. இப்போ பெருக்கல்ல கட்டம் கீழே எழுதும் போது எக்ஸின் அடுக்கு ப்ளஸ் ஒன்று பை மூணுட்டு வரும். மறுபடியும் மேலே கொண்டு போனால் நமக்கு இதே எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூணு கிடைச்சிரும். சரிங்களா? இது நமக்கு என்ன மதிப்பு? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இது ஜீரோவுக்கு சமப்படுத்தணும். இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஜீரோவுக்கு சமப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இப்போ இந்த டேர்மை இங்கே பிரதியீடு செய்வோமா? அப்போது ரெண்டு பை மூணு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு ஈக்குவல் ஜீரோ. இப்போது ஜீரோவோட பெருக்குனாலோ வகுத்தாலும் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போ இந்த டேர்ம் இந்த பக்கம் வந்துச்சுன்னா இந்த மூணு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு ஜீரோ இன்ட்டு பெருக்கல்ல வருமா? அப்போ நமக்கு என்ன அந்த டேர்ம் ஜீரோ ஆயிரும். அப்போ ஜீரோ வச்சு நமக்கு என்ன வரும்? ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வரும். இது நமக்கு எப்படி இருக்குது? நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் வேணும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்கும் நமக்கு? Not equal zero. ஏன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து எக்ஸோட மதிப்பு கிடைக்கல. சரிங்களா? அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்? எக்ஸ் ஈக்குவல் ஜீரோயில் எஃப் ஆஃப் டேஷ் பார்த்திங்கன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து காண இயலாதுன்னு எடுத்து எழுதிக்கலாமா? காண இயலாது.
ஆனால் இங்கே வந்து எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ அப்படின்ற ஒரு நிலைப்புள்ளி இருக்கும். அப்போது நி நிலைப்புள்ளி நமக்கு என்னவா இருக்கும்? X equal zero. வேணா நீங்கள் எக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ என்ற நிலைப்புள்ளி இருக்கும். இது நம்ம நிலைப்புள்ளியாக இருக்கும். இது நாமளாக எடுத்துக்கிறது. சரிங்களா? அப்போது இதுக்கான நிலைக்கோடு இதனுடைய ஆரம்பமும் நமக்கு தெரியாது, முடிவும் நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு எக்ஸ் ஈக்குவல் ஜீரோன்ற நிலைப்புள்ளி மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ஜீரோ இந்த பக்கம் நமக்கு ப்ளஸ் நம்பர்ஸ் வரும், இந்த பக்கம் மைனஸ் நம்பர்ஸ் வரும். சரிங்களா? அப்போது இங்கே நமக்கு ப்ளஸ் இன்ஃபினிட்டியோ, அதாவது ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அதே போல் இந்த பக்கம் மைனஸ் இன்ஃபினிட்டியோ, சரிங்களா, எக்ஸட்ரா மைனஸ் மதிப்பு போயிட்டே இருக்கும். அப்போ இது எடுத்து எழுதும் போது டேபிளேஷன் எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு இடைவெளி எழுதுவோமா? ரெண்டாவது எஃப் டேஷோட குறியீடு, அது ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்றத நம்ம எழுதணும். சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா அதோடைய ஓரியல்பு தன்மை, தன்மை வந்து ஏறுமா இறங்குமா அப்படின்றத கண்டுபிடிக்கணும் நம்ம. சரிங்களா? ஃபஸ்ட்டு இடைவெளி இந்த மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ஜீரோ வரைக்கும் எடுத்துக்கலாமா? Minus infinity comma zero. Minus இன்ஃபினிட்டிலேருந்து ஜீரோக்குள்ளே நம்ம போது நமக்கு எந்த மாதிரியான குறியீடு இங்கே வருது? மைனஸ். எல்லாமே நமக்கு மைனஸ் மதிப்பாக தான் வரும். மைனஸ் மதிப்புன்னும் போது நமக்கு எப்படி இருக்கும்? திட்டமாக ஒரு ஒரு நம்பரை நமக்கு குறைஞ்சிட்டே வருமா? அப்போ என்ன வரும்? இதோடைய தன்மை திட்டமாக இறங்கும். சரிங்களா? அதே போல் பாருங்கள், இப்போ இன் மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ஜீரோ வரைக்கும் எடுத்தோம். இப்போ ஜீரோலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுக்கும்போது இதனுடைய எஃப்டேஷாவோட குறி நமக்கு எப்படி இருக்குது? ப்ளஸ் மதிப்புகள் இருக்கா? இந்த பக்கம் ஃபுல்லாக ப்ளஸ் வேல்யூஸ், அப்போ நான் ப்ளஸ்ஸு. இதோட மதிப்பு எப்படி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு ஒரு நம்பராக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ இங்கே என்ன வரும்? நம்பர்ஸ் இதனுடைய தன்மை திட்டமாக ஏறும். சரிங்களா? இதை ஸ்கேல வச்சு டேபிளேஷனுக்குள்ளே கொடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கான சிறுவ மதிப்பாக இல்லை பெருவ மதிப்பாக கண்டுபிடிக்கலாமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ. அப்போ ஜீரோன்னும் போது இந்த பக்கம் இருக்கிறது மைனஸ் மதிப்பு, இந்த பக்கம் ப்ளஸில் இருக்குது. அப்போது மூவிங் நமக்கு இந்த இப்படி இந்த சைட்லேருந்து இந்த பக்கம் வருமா? அப்போ ப்ள மைனஸ் வேல்யூலேருந்து ப்ளஸ் வேல்யூவுக்கு மாற்றும் போது எப்படி இருக்கும்? இடஞ்சார்ந்த சிறும மதிப்பாக இருக்குமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஜீரோயில் இடஞ்சார்ந்த சிறுமம் இருக்குது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க.
இடம் சார்ந்த சிறுமம் உள்ளது. சரிங்களா? அப்போது அந்த சிறும மதிப்பு, சிறுமம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிடலாமா? அப்போது சிறும மதிப்பு இப்போ கொஷனில் கொடுத்துருக்க சார்பில் நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் ஜீரோ. அதை அப்ளை பண்ணலாமா? என்ன கொடுத்துருக்காங்க கொஷனில்? எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் எக்ஸின் அடுக்கு ரெண்டு பை மூணு. எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ கொடுக்கும்போது f of zero equal zero power two by three. அப்புறம் நமக்கு என்ன வரும்? ஜீரோவோட பெருக்குனால வகுத்தோட அடுக்கு எல்லாமே நமக்கு ஜீரோ தான். அப்போ எஃப் ஆஃப் ஜீரோவோட மதிப்பு ஜீரோ. சரிங்களா? அப்போ சிறும மதிப்பும் ஜீரோ தான்.